இந்த rahul ஒருத்தனை ஒன்று சுட்டுங்க, இல்லாட்டா அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிடுங்க. அவன் நம்ம ஊருக்காரன் கிடையாது.
அயோத்தி போனீங்களா?
அயோத்தி நான் வந்துட்டு அந்த பாபர் மஸ்ஜித்தை இடிச்சாங்களே, இடிக்கும் போதே நினச்சேன், இது முழுசா இடிச்சு முடிஞ்சு இந்த இடத்துல கோயிலை கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா நம்ம போய் கலந்துக்கணும் அப்போ நினச்சேன். எழுத சொல்லுங்க பிச்சைக்காரங்கள எல்லாம், இதெல்லாம் எழுத சொல்லுங்க. இங்கே உள்ள பரதே பத்திரிகைக்காரங்களை எல்லாம் இந்த பைய குடும்பத்தில் உள்ளவங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன எப்படி பேசுறீங்க? பொதுவில் பேசுறீங்களா? நான் பொதுவில் பேசுவேன், வேற எங்கே பேசுவேன்? ஏன்னா வாஜ்பாய் வந்து ஒரு காதில் என்னமோ ஒரு மந்திரத்தை ஓதிட்டு போனார். அவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர். வாஜ்பாய் வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். டீ போட்டு கொடுப்பார், நல்லா இருக்கும். அவன் ஒரு கைதியானவன், அவனை முடக்கி அங்கே செத்து போனான். சாதாரண ஒரு மனிதன் அப்படின்னு அதுதான் உண்மை வரலாறு. அவனுக்கு இவனுக்கு என்னமோ பெருசா எல்லாம் கட்டி கொடுத்துட்டானுங்க. இன்னைக்கு அவன் ஞானி ஆயிட்டான். இன்னைக்கு அவன் ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் கொண்டு வந்து ரொம்ப டெக்னிக்கா பண்றாங்க. எல்லா மதத்தையும் வாங்க.
திருப்பரங்குன்றத்தை சொல்றீங்க.
ஆமா, நியாயமாடா நீங்க பண்றது? நீ எங்க நாசமா போவீங்க, அவ்வளவுதான். அவிசொறிந்து ஆயிரம் வேட்டாளின்னு ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நின்று. நீ வந்துட்டு மாமிசம் சாப்பிடக்கூடியவனா இருந்தா திருக்குறளை ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுடா, மானம் உள்ளவனா இருந்தா. புரியுதுங்களா? கொடுக்குறவன் அவன். போற்றுவார் போற்றாலும் தூற்றுவார் தூற்றாலும் போகட்டும் கண்ணனுக்கு புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கு. அவன் தெய்வமா இருக்கானா இல்லையா?
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சிறப்பு விருந்தினரை ஒருத்தங்களை, ஒரு ஐயாவை வந்து சந்திக்கிறோம். ஐயா பேர் வந்து டாக்டர் M.A Hussain. அவங்கள தான் சந்திக்க போகிறோம். அவங்க வந்து மருத்துவத்துறையில் வந்து சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி அந்த மாதிரிப்பட்ட அந்த எல்லா மருத்துவத்திலையும் பெரிய அளவில் ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய அளவில் அறிவு பெட்டகமாக இருக்கக்கூடியவங்க. அது போக வந்து இம்காப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழக அரசினுடைய ஆயுர்வேதிக், சித்தா மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை இருக்குல்ல, அந்த துறையில இயக்குனராக இருந்தவங்க, இப்பவும் இருக்கிறவங்க, ஆலோசகராக அதுக்கு இன்னமும் இருந்துட்டு இருக்கக்கூடியவங்க. இன்னமும் அவர் இவங்க கிட்ட இருந்து வெளியே வந்த மாணவர் செல்வங்கள் ஏராளம் பல்வேறு மருத்துவத்துறையில பெரிய அளவில் இருக்காங்க. இப்போ அவங்கள தான் சந்திக்க போகிறோம். நிறைய தகவல்களை அவங்ககிட்ட ஆன்மீகம் சம்பந்தமாகவும் நிறைய கரை கடந்தவங்க. அதனால அவங்ககிட்ட வாங்க, அவங்ககிட்ட நிறைய புது தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் உள்ள பிரச்சனை பத்தி உங்க கருத்து?
அவன் ஒரு கோழை. அவன் கோழைன்னு சொல்றதை விட அவனும் வீரன் தான். அவன் வந்துட்டு தோல்வி அடைஞ்சு ஓடி வந்து பதுங்கியவன்.
சிக்கந்தர்.
ஆமாம், அப்படி பதுங்கினவனை போயிட்டு நீ எப்படி ஞானின்னு சொல்லுவ? இதுதான் வாய்ப்பா?
இல்லை, இன்னொரு விஷயம்
சும்மா இருந்த இடத்துல அது பராமரிக்க தகுந்த மாதிரி உருவாக்கி கொடுத்தவங்க இவங்க தான், திமுக காரங்க தான். இவங்க எங்கே கிடைக்குதுன்னு பார்ப்பாங்க, அதெல்லாம் கழுகு மாதிரி கொத்தி பார்ப்பாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு வர்றதெல்லாம் இன்னைக்கு பாருங்க, அங்கே போய் ஆடு கடை எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்கிறான் முருகன் கோயில். அவன் முருகன் கோயிலை வச்சுருந்து எப்படின்னா போயிட்டு போகிறான். நீ எதுக்கு அங்கே போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற?
இல்லை, திருப்பரங்குன்றம் மலை வந்து இந்துக்களுக்கு அந்த அறுபடை வீடுகள்ல ஒரு முக்கியமானது.
சட்டமே சொல்லிருச்சு.
ஆமா, அதுல போய் இதை பண்றதுல முஸ்லிம்களுக்கு என்ன கிடைக்கும்?
எனக்கு வேற வழி இல்லையா? ஒன்று ஒன்றா கொண்டு வந்தால் அதெல்லாம் அந்த modi அந்த ஆள் உட்காந்து சும்மா எல்லாமே எல்லாத்தையும் புஸ்வான மாதிரி பண்ணிடுறான். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த இடத்துல இப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, இதை பத்தி பேசினதுல இன்னொரு கேள்வி.
ம்,
வக்பு போர்டுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, வக்பு வாரியம், அது வந்து சரியானது தான்
ஆமாம். ம். அதுக்கு அதுக்கு அது அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் யாரு? இந்த காந்திய நேருவும் தான்.
இல்லை?
இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போனாங்கல்ல,
அங்கே கிடையாதே,
அங்கே இருக்கிற சொத்தெல்லாம் கவர்மெண்ட் எடுத்து வச்சு, இவன் மட்டும்தான் அதை அப்படியே பிரித்து அதுக்கு ஒரு இதுன்னு உருவாக்கி கொடுத்துட்டான். இன்னொன்று தெரியுங்களா? இவங்கெல்லாம் அடிமையாக வாழ்கிறாங்க, இந்துக்களும் முஸ்லீம்களும். கிறிஸ்தவம் மட்டும்தான் சுதந்திரமாக வாழ்கிறான். ஏன் தெரியுமா? இந்துக்களுக்கு ஒரு அறநிலையத்துறை இருக்குது, அது கட்டுப்படுத்தும். முஸ்லீம்களுக்கு வக்பு வாரியம் ஒன்று இருக்குது, அது கட்டுப்படுத்தும். கிறிஸ்டியன் மிஷனை கேள்வி கேட்க அரசாங்கத்துக்கு உரிமை இல்லை.
கணக்கு வழக்க பார்க்க முடியாது.
டெல்லேவுசி பிரபு எழுத வெல்லஸ்லி பிரபு பிரகடனப்படுத்தினான். நீங்க எடுத்து பாருங்க. இவன் தேச துரோக செயல் செய்தவன், இவனை தூக்கிலிடலாம் சொல்லி பரிந்துரை கடிதம் கொடுத்தது காந்திங்கிறத இது எனக்கு எப்படி தெரியும்? நான் பக்கத்துல இருந்தா பார்த்தேன். அளந்து விட்டா அளவோட உணரணும். நான் மீறி போய்கிட்டு இருக்கேன். எனக்கு எப்படி தெரியும்? நான் வந்துட்டு இந்திய சுதந்திர பிரகடன சாசனத்தை நான் படிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். அதில் வெள்ளைக்காரன் எல்லாம் வந்ததுலேருந்து போனது வரைக்கும் உள்ள அத்தனையும் எழுதி வச்சிருக்கான். நானும் சொல்கிறேன் எல்லாருக்கிட்டையும், நீங்கள் போங்கய்யா, நான் இந்த ஊரில் வாழ்கிறேன், நீ எல்லாம் ஆதார் கார்டெலாம் கொடுத்தா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸில் போய் போஸ்ட் மாஸ்டர்கிட்ட போய் உங்களோட முகவரியை சொல்லி, இந்த முகவரியில் இவர் இவ்வளோ காலம் வாழ்கிறாரு, எங்கள் தபால் நிலையத்திலிருந்து அவருக்கு தபால்லாம் போகுதுன்ற உண்மையை நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் கொண்டு போய் கொடுத்து, நான் இந்த நாட்டினுடைய பிரஜை, எனக்கு அந்த இதை படிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு ஆர்வமும் இருக்குது, எனக்கு நேரம் கொடுங்கன்னு சொன்னால் அந்த குடியரசுத் தலைவருடைய அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு கடிதம் வரும். உங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு, சாப்பாடு வைக்கிறதுக்கு, எந்த பக்கத்துலேருந்து எந்த பக்கம் வரைக்கும் படிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு ரூமை கொடுத்து உங்களுக்கு எல்லா ஏற்பாடு பண்ணி கொடுக்க அரசாங்கம் தயாராக இருக்குது. காங்கிரஸ்காரன் காலத்திலே பண்ணாங்க. அப்படி பண்ணலன்னா எனக்கு எப்படி தெரியும்? நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், இதை நீங்கள் போய் பாருங்க. ஏன்னா ஒருத்தனு கூட நாதி இல்லை. எல்லா வரியும் தான் கட்டுறீங்க, ஏன் டோல்கேட்டுக்கு பணம் கட்டுறீங்க? எல்லாத்துக்கும் தானே நீங்கள் இது பண்ணுறீங்க, எதுக்கு டோல்கேட்டுக்கு பணம் கட்டுறீங்க? இதெல்லாம் எடுக்கிறேன்னாரு எங்கள் அண்ணன், எடுக்கலை. அவர் சொன்ன வார்த்தையில் நடத்தாதது இதெல்லாம் ஒன்று.
சரி, இன்னொரு கேள்விங்க, காசி தமிழ் சங்கத்துக்கு நீங்க போனதுண்டா?
அங்கே திறப்பு விழா நடக்கும்போது எனக்கு இது தமிழ் சங்கத்துக்கு இல்லை, கோயில் திறப்பு விழாவுக்கு எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க.
கோயில்
நான் போனேன். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் ஒரு 15 பேரை கூட்டிகிட்டு நான் காசிக்கு போகிறவன்.
காசி
காசி அங்கே வீடு எங்கே போய் இறங்குனது மாதிரி ரிக்ஷா இறங்குனது எல்லாரும் என்னை சுற்றிக்கோங்க, என்ன டாக்டர் இப்படி எங்கே பார்த்தாலும் அதுதான் ஐயா நான் சேர்த்து வச்சுருக்கேன் மக்களை. அவங்ககிட்டலாம் போய் எவ்வளோ கேட்குறேன் ஏதா கேட்குறேன் வேணாம், அவன் ஏற்றி பேங்க விட்டுட்டு வேணுன்றதை கேட்பான் கொடுத்துருவான்.
அயோத்தி போனீங்களா?
அயோத்தி நான் வந்துட்டு அந்த பாபர் மஸ்ஜித்தை இடித்தாங்களே, இடிக்கும் போதே நினச்சேன் இது முழுசாக இடிச்சு முடிஞ்சு இந்த இடத்துல கோயிலை கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா நம்ம போய் கலந்துக்கணும் அப்போ நினச்சேன்.
அப்படியே நடந்தது. இப்போ கோயிலை கட்டினாங்க. இவர் எனக்கு அழைப்பு அனுப்பலை. எவன் சொன்னான்னு தெரியல, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு. பொய்யை கூட பொருத்தமாக சொன்னீங்கன்னா ஒத்துக்கோங்க. இவன் ஊர் சுற்றி நம்பிட்டு விட்டுட்டாங்க, எனக்கு அழைப்பு வரல. ஆனால் நான் என்ன பண்ணேன், கிளம்புங்கடான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை கிளப்பின்னு போயிட்டேன்.
அயோத்தி போயிட்டீங்க.
இருக்க இடம் இல்லை. எங்களுக்கு ஒருத்தர் வந்துட்டு ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்துறாரு டி நகரில். அவர் வந்துட்டு கந்தசாமின்னு அவர் பேர், மோனிகா டிராவல்ஸ். அவர் தான் எனக்கு எல்லாம் இந்த பஸ்ஸு ட்ரெயின் இதெல்லாம் அவர் தான் லோக்கலில். எங்களுக்கு வெளிநாட்டுக்கு நான் போகிறதுன்னு சொன்னால் சுகிர் டிராவல்ஸ்னு ஒன்று இருக்கு. நான் முதல் முதல்ல எனக்கு பாஸ்போர்ட்டு எல்லாம் எடுத்து கொடுத்தவங்க அவங்க தான். என் மேலே அவ்வளோ அக்கறையாக பார்க்கக்கூடியவங்க. அது வேறு வேறு பேரில் இருந்து சுகிர் டிராவல்ஸ்னு வந்திருக்கு. அப்போ டி நகரில் உள்ளவர் தான் எங்களுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணி கொடுத்து, நீங்கள் போங்க டாக்டர், உங்களுக்கு இல்லாத டாக்டர்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, நீங்கள் போங்க லக்னோவில் போய் இறங்குங்க, அங்கேருந்து நான் கார் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் அங்கேருந்து அங்கே இதுக்கு போயிடுங்க, அயோத்திக்கு போயிடுங்க, அங்கே போய் இருந்தால் அங்கே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன், அங்கே இருந்துட்டு நீங்கள் மறுநாள் காலையில் இதே காரில் நீங்கள் காசிக்கு போயிடுங்க. அப்படி எல்லாரையும் நான் கூட்டிகிட்டு போனேன். இங்கேருந்து முதல் நாளாக போயிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி எங்களை அனுமதிக்கல. ரெண்டாவது நாள் தான் பொதுமக்கள் பார்க்க முடியும். அன்றைக்கி 5 லட்சம் பேருக்கு அனுமதி. முதல் தரிசனம் நான் தான். 1.5 அடி தூரத்தில் நான் நின்று தரிசனம் பண்ணி என்னோட வந்து 7 பேரும் நல்ல தரிசனம். அதுக்கப்புறம் தான் 40 அடி தூரத்தில் அந்த மக்களுக்கு இது பண்ணாங்க. இதெல்லாம் இறைவன், அது சரியோ தப்போ பக்தியோ ஞானமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் நினச்சேன் போகணும்னு நினச்சேன், போக முடிஞ்சது. இறைவனை வழி விட்டான், போனோம், வந்துட்டோம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது முறை கொஞ்சம் பேரை கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் காட்டினேன். அப்பவுமே என்னை கொண்டு முன்னாடி விட்டுட்டாங்க. சரியான கூட்டம். அங்கே உள்ள முஸ்லீம்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அது இல்லை, அந்த ஊர் இன்னைக்கு இதை திறந்ததுனால உலக நாடே வந்து இறங்குது, வியாபாரம் நல்லா நடக்குது, அவங்களாம் நல்லா பணம். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த ஊர் பெரிய பணக்கார ஊர் ஆயிரும். அதெல்லாம் பண்ணது யாரான்னு சொன்னால் modi. ஆனால் அரசியல் ரீதியாக அதெல்லாம் தோக்கடிக்கக்கூடிய மூளை இருந்துச்சுன்னு சொன்னாக்கா modi என்ன, modi யை மாதிரி 1000 பேர் வந்து அப்படி தோக்கடிப்பாங்க. இந்த rahul ஒருத்தனை ஒன்று சுட்டுங்க, இல்லாட்டா அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிடுங்க, அவன் நம்ம ஊருக்காரன் கிடையாது.
அவர் அடிக்கடி வெளிநாட்டு தானே போயிட்டு வர்றாரு.
இது நல்லா தெரியும் மக்களுக்கு. நானே ஒரு பொறி உண்டா எனக்கே தெரியும்னு சொன்னா மற்றவங்களுக்கு எவ்வளோ தெரியும்.
இல்ல எப்படி சொல்றீங்க அவரு நம்ம வெளிநாட்டுக்காரர் அப்படிங்கிறீங்க?
ஆமாம், அவர் வந்து பிரிட்டிஷ் பிரஜைன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே இருக்குது, ரெக்கார்டு இருக்க.
லண்டன்.
அப்புறம் அவர் இங்கேயும் இருக்கிறேன்னு நீ போயிடு, நான் இப்படி தாங்க இருமிக்கிட்டே இருப்பேன்.
சரி, கொஞ்சம் இந்த இடத்துல இருக்கட்டும்.
ஏன்னா இல்லை இல்லை, அது என்னோட இந்த இருமல் வந்துட்டு என்னுடைய காதலி என் கூடவே இருக்கும். ஆமாம், அது இது வெக்கத்தை விட்டு சொல்கிறேன். ஒரு வைத்தியம் இவன் வந்து இப்படி சொல்கிறான். நான் அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு வர்றது எல்லாம் அவன் நினைக்கிறான்னு நடத்துகிறான்.
இதுதான் உண்மை.
அவன் யார சொல்றீங்க?
இறைவன் பரம்பொருள் அவன் தான்.
பரம்பொருள்.
அவன் நினைக்கலன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் நின்று அணுவும் அசைவதில்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவன் தான் பண்ணுறான். நீங்கள் என்ன தான் பண்ணாலும் எல்லாம் சொல்லுவாங்க, டாக்டர் நீங்கள் உங்கள் மூட்டையெல்லாம் வலிஞ்சு கொட்டுது டாக்டர். எங்கள் நண்பர், எனக்கு நண்பர், அவர் வந்துட்டு எங்கள் இம்காப்ஸுடைய சீனியர் மேனேஜராக இருந்தவர், சுயம்பு நாயனார்னு பேர். அவர் சொல்லுவார், டாக்டர் நீங்கள் உங்கள் மூட்டையெல்லாம் வலிஞ்சு கொட்டுது டாக்டர். என்ன மூட்டை? புண்ணிய மூட்டை வலிஞ்சு கொட்டுது டாக்டர் அப்படின்னு. அதெல்லாம் தப்பான வார்த்தைகள். நான் கடத்தங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறேன், அவ்வளோதான். புரியுதுங்களா? கொடுக்குறவன் அவன். போற்றுவார் போற்றாலும் தூற்றுவார் தூற்றாலும் போகட்டும் கண்ணனுக்கு புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கு. அவன் தெய்வமா இருக்கானா இல்லையா, அது அவன் அவன் மன பக்குவத்தை பொறுத்து இருக்குது. அவன் சொல்றான் அதுல போற்றுவார் போற்றாலும் தூற்றுவார் தூற்றாலும் போகட்டும் கண்ணனுக்கு அப்படின்னா பரம்பொருளுக்கு யார்? அப்ப கண்ணன் தான் பரம்பொருளா? அப்படிலாம் இந்த குறுக்கு கேள்வியெல்லாம் எனக்கு கேட்கப்படாது. அதுக்கு நான் வேற பதில் வச்சிருக்கிறேன், அதுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்க முடியாது. அந்த மாதிரி இறைவன் கொடுத்தான், நான் எடுத்து கொடுத்தேன், அவ்வளவுதான். இதுல புண்ணிய மூட்டையில கொட்டுதுன்னு சொன்னாக்க நோ, அதெல்லாம் கிடையாது. என் கடமை செஞ்சுட்டு நான் பாட்டில் போயிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான்.
சரிங்க, கடைசியா ஒரு கேள்வி நீங்க கேட்டுருவோம். என்ன அப்படின்னா, இந்த கடந்த இப்போ ஒரு 10.5 ஆண்டு காலம் வந்து modi தலைமையிலான ஆட்சி வந்து மத்தியில் இருக்கு, பாஜக ஆட்சி. இந்த ஆட்சி வந்து ஆட்சியை பத்தி உங்களுடைய ஒப்பீடு?
அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். modi 2014 வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள செய்தியை சொல்றேன். அவர் குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். அவரை தவிர்த்து வேற யாரையும் அந்த ஊருக்காரங்க தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவர் உள்ளவர். அவர் வந்துட்டு 14 வந்தார். நிறைய விஷயங்களை அவர் மாற்றினார். அந்த குஜராத் மாநிலத்தினுடைய தலைநகரம் எதுன்னு சொன்னாக்கா அகமதாபாத். அகமதாபாத்தில் ஒரு இடத்துல ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். ஆர்ச்சுக்கு உள்ளே போனால் இந்த பக்கம் இந்துக்கள் இருப்பாங்க, இந்த பக்கம் முஸ்லீம்கள் இருப்பாங்க. நல்லா பாய் பாயின்னு சொல்லிட்டு
இந்த வர்த்தக தலைநகர் காந்தி நகர் தான் இப்போ புதுசா வந்து தலைநகர் ஆக்கியிருக்கு.
ஏதோ ஒன்று. ஆமாம் ஆமாம்.
சரி,
அதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா நாளும் நல்லா இருப்பானுங்க. நாசமாக போகிறவனுங்க முகரம் வந்தாக்க தலை உருளும், இவன் தலையும் உருளும், அவன் தலையும் உருளும். இது இன்னைக்கு இல்லை, ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. என்னைக்கு இவர் வந்தாரோ அன்னையிலேருந்து இது நின்று போச்சு. ஏன்னா வாஜ்பாய் வந்து இவர் காதில் என்னமோ ஒரு மந்திரத்தை ஓதிட்டு போனார். அவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர். வாஜ்பாய் வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். டீ போட்டு கொடுப்பார், நல்லா இருக்கும். அவர் என்னமோ சொல்லிட்டு போட்டார் இந்த மனுஷன். இவர் வாங்கின்னு உடனே அந்த அந்த பகுதியில் உள்ள முஸ்லீம் தலைவர்களையும் இந்து தலைவர்களையும் கூப்பிட்டு அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, பேலஸ், ஹோட்டல் பேலஸ்ன்னு பேர். அது ஏற்கனவே அந்த அரண்மனையினுடைய உணவுக்கூடம். அதை இன்னைக்கு ஹோட்டல் பேலஸ்ன்னு வச்சுருக்காங்க. அங்கே போய் நீங்கள் சாப்பிட்ணுன்னா அடுத்த வருஷம் சாப்பிட்றது இப்போவே நீங்கள் புக் பண்ணிடணும்.
அப்பா
அப்போவே 800 ரூபா ஒரு சாப்பாடு.
காலையில் 6 மணிலேருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எத்தனை முறை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் புக் பண்ணி வைக்கணும், அப்போ தான் முடியும். அந்த ஹோட்டலே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணார், எல்லாருக்கும் சாப்பாடு. இவருடைய சொந்த பணத்தில், அரசாங்க பணத்தில் இல்லை, சொந்த பணத்தில் ஏற்பாடு பண்ணார். பண்ணிவிட்டு இவர் அவங்களுக்கு என்ன மந்திரம் ஓதுனாரோ தெரியாது. அன்னையிலேருந்து நிறுத்திக்கணும், அருவா எடுக்கலை, தலை உருளலை. இதை விட உங்களுக்கு இந்த இவங்களுடைய ஆட்சியில் வேற என்ன பிரமாதமான ஆதாரத்தை கேட்குறீங்க? இன்னைக்கு போய் கேளுங்க உண்டா இல்லையான்னு. எல்லாம் இதெல்லாம் எழுத சொல்லுங்க. இங்கே உள்ள பரதே பத்திரிகைக்காரங்களை எழுத சொல்லுங்க, பிச்சைக்காரங்களை. எழுத மாட்டான் எவனும். நதியை எல்லா நதியும் ஒன்றா சேர்க்கணும்னு இன்னைக்கு பண்ணல, அவர் அன்னிலேருந்து பண்ணிட்டு இருக்கிற வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. எழுத சொல்லுங்க இவங்களை, எழுத மாட்டாங்க. எல்லாம் இந்த பைய குடும்பத்தில் உள்ளவங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன எப்படி பேசுறீங்க? பொதுவில் பேசுறீங்களா? நான் பொதுவில் பேசுவேன், வேற எங்கே பேசுறது? எல்லாரும் சொல்லுவாங்க, எங்கேயோ ஊசி வித்தானா, கொல்லந்தெருவில் போய் ஊசி விற்கிறான் அப்படின்னு. ஆமாம், கொல்லந்தெருவில் ஊசி விற்றா தான் வாங்கி இன்னொருத்தனுக்கு விற்பான், மீன் கடையில் போய் விற்க முடியும். மக்கள் மத்தியில் கொண்டு வந்து ஏங்க வரலாறு தெரியாதனால தாங்க இன்னைக்கு மக்கள் இந்த பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் ஒரு கைதியானவன், அவனை முடக்கி அங்கே செத்து போனான், சாதாரண ஒரு மனிதன் அப்படின்னு, அதுதான் உண்மை வரலாறு. அவனுக்கு இவனுக்கு என்னமோ பெருசாக எல்லாம் கட்டி கொடுத்துட்டானுங்க. இன்னைக்கு அவன் ஞானி ஆயிட்டான். இன்னைக்கு அவன் ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் கொண்டு வந்து ரொம்ப டெக்னிக்காக பண்ணுறாங்க. எல்லா மதத்தையும் வாங்க, ஆமாம், எல்லாம் எல்லா ஜாதியினரும் வாங்க.
திருப்பரங்குன்றத்தை சொல்றீங்க.
நியாயமாடா நீங்கள் பண்ணுறது? நீ எங்கே நாசமாக போவீங்க, அவ்வளோதான். அவிசொறிந்து ஆயிரம் வேட்டாளின்னு ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நின்று. நீ வந்துட்டு மாமிசம் சாப்பிடக்கூடியவனாக இருந்தால் திருக்குறளை ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுடா. மானம் உள்ளவனாக இருந்தா ஏன் திருக்குறளை நீ பேசுகிற மேடையில் அதில் பெருமைப்பட்டு எதுக்கு பரிசு வாங்குற? அவருடைய சொல்ல மாட்டேன், நீ மதிக்க மாட்ட. இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி 612 திருக்குறளுக்கு நான் புதிய விளக்கம் எழுதியிருக்கிறேன். பரிமேல் அழகரை நான் ஏற்றுக்கல, அந்த மாதிரி ஆள் நான்.
சரி, தொடர்ந்து இதே மாதிரி நம்ம பேசுவோங்க ஐயா.
பேச முடியும், பேச முடியும்.
இப்போதைக்கு ஒரு இடைவேளை கொடுப்போம். மிக்க நன்றி ஐயா.
ஆமாம், நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.